சோளிங்கர் தொகுதி. இந்த சோளிங்கர் தொகுதியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திமுக ரொம்பவே பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் இது ஒன்று தான்.
ம்.
கடைசியாக இந்த தொகுதியில் எப்போ திமுக வெற்றி பெற்றிருக்காங்கன்னா 1967ல தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் 50 ஆண்டு காலம் திமுக வந்து இந்த தொகுதியில் வெற்றி பெற்றவே இல்லை. 2019ல் நடந்த இடைத்தேர்தலை விட திமுக முயற்சி பண்ணாங்க. அவங்களால 40% ஓட்டு தான் எடுக்க முடிஞ்சே தவிர அவங்களால வெற்றி பெற முடியல. ஆனால் இதே வந்து அவங்க காங்கிரஸ் கேண்டிடேட் முனிரத்னத்தை ஜெயிக்கும் போது 50% 21ல அவங்க எடுக்கிறாங்க. அந்த முனிரத்னம்ன்ற கேண்டிடேட் வந்து இங்கே லோக்கலி கொஞ்சம் க்ளவுட் இருக்கிற கேண்டிடேட். அவர் வந்து 89, 91, 96 3 முறை ஜெயிச்சு MLA ஆனார். அதுக்கப்புறம் அவரால் இங்கே போட்டியிட்டும் ஜெயிக்க முடியல.
ம்.
2011ல சீட்டு கொடுக்காததால இண்டிபெண்டாக நின்று 33% ஓட்டு எடுத்து காமிச்சார். ஸோ அந்தளவுக்கு அங்கே அவர் லோக்கல் க்ளவுட் அங்கே இருக்குது. இப்போ அவர் தான் மீண்டும் போட்டிடுவார். திமுகவும் அவங்க கிட்ட இங்கே கேண்டிடேட்ல இது திரு முனிரத்னம் தான் இந்த சீட்டு கொடுப்பாங்க. காங்கிரஸை சேர்ந்த முனிரத்னம் அவர்கள். அவருக்கு இங்கே வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அவருக்குமே நீங்கள் வந்து 2016 ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா 32% தான் எடுத்திருக்கு.
ம்.
அதாவது இண்டிபெண்டாக இருக்கும்போது 2011 33% இருக்காரு.
ம்.
16ல திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது 32% வராருன்னா அப்போனா அவரோட திமுக ஸ்ட்ரக்சர் என்ன? இது அவர் போன 2011 இண்டிபெண்டாக எடுத்த ஓட்டை விட கம்மியாக தான் எடுக்கிறாருன்னா திமுக பெரிய பெரிய அளவுக்கு அவர் ஓட் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. ஸோ அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கு திமுக ஸ்ட்ரக்சருங்க.
ம்.
அவர் வந்து 30% ஓட்டு வச்சிருக்காரு. இப்போ அதுல வந்து திமுக ஸ்ட்ரக்சர் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணும், ஒரு 15-20% ஓட்டு திமுக விசிக ஸ்ட்ரக்சர் கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா அதுல ஒரு பெரிய பெரிய அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸுங்க கிடைக்கும். இந்த தொகுதியில் நாம் தமிழர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்த்தா வச்சுக்கோங்க, 126 ஓட்டு 2017 எடுக்கிறாங்க. 2019ல 4500, 21ல 9600, 24ல வந்து ஒரு ஜம்ப் அவருக்கு கிடைக்குது. அப்படி டபுள் பண்றாரு.
ம்.
அதுக்கு காரணம் வந்து என்னன்னா 24ல வந்து திமுக ஓட்டு கொஞ்சம் 8% ஓட்டு வந்து நாம் தமிழருக்கு ஷிஃப்ட் இருக்கு.
ம்.
ஸோ இதுதான் அங்கே பெரிய பெரிய ரீசன். ஸோ இதுல வந்து ஏன்னா திமுக நிற்கிறதால, இதே காங்கிரஸ் முனிரத்னம்னா அவருக்கு அந்த ஓட்டு ஷிஃப்டே இருக்க மாட்டேன் சந்தேகம் தான்.
ம். ம்.
ஸோ இது வந்து கொஞ்சம் டைட்டாக தான் அங்கே போகும்.
ம்.
பட் முனிரத்னம் அந்த லோக்கல் கிளவுட்ல கண்டிப்பாக 45% எடுத்தாருன்னா அவர் வெற்றி பெறலாம். அதிமுகவுக்கும் ரொம்ப ரூல்னு சொல்ல முடியாது, ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கும். பட் அவர் எட்ஜு முனிரத்னத்துக்கு கொடுக்குறேன்.
ம்.
திமுக அணி ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்காக இருக்காது, அது சின்ன எட்ஜு நான் கொடுக்குறேன். பட் அதிமுகவும் பாமக, அதிமுக பாமக கூட்டணியாக வந்து இவங்க இப்போ ஒரு 40% மேலே எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள தொகுதி தான் இது.
ம்.
ஸோ அது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்பவே க்ளோஸாக இருக்கக்கூடிய எலெக்ஷனாக தான் இந்த எலெக்ஷன் இருக்கும். முனிரத்னம் வந்து நீங்கள் வந்து முனிரத்னம் வந்து 2021 ஜெயிக்கும் போது பாமக கேண்டிடேட் 37% எடுக்கிறாரு.
ம்.
ஸோ இப்போ அதிமுக ஓட்டு ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. ஒருவேளை ரெட்டையில இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நெருங்கி இருக்கலாம். ஸோ ரொம்ப டைட் ஃபைட்டாக இருக்கும். காங்கிரஸ் ரெட்டையில இருந்தால் ஒரு சின்ன எட்ஜ் நான் முனிரத்னத்துக்கு கொடுக்குறேன்.
குறிப்பா திமுக இந்த தேர்தலில் போட்டியிடும் பொழுதெல்லாம் அங்க ஓட்டு குறையுதுன்றீங்க, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் நான் சொல்றேன்ல, இப்போ வந்த இந்த 49% திமுகவுக்கு வந்த ஓட்டு கிடையாது, முனிரத்னத்தை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்க திமுக கூட்டணிக்கு வந்த ஓட்டு.
ம். ம்.
நீங்க 2011 முனிரத்னம் ஓட்டு பாருங்க, இப்போ 33% எடுத்திருக்காரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா.
ம்.
தமிழ்நாட்டில் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இவ்வளோ ஓட்டு எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த முனிரத்னம் ப்ரொஜெக்ட் பண்ணி நிற்கும்போது 40% எடுக்கிறாங்க. இதே ஜெகத் ரட்சகனை ப்ரொஜெக்ட் பண்ணி எம்பி நிற்கும் 40% தான் வருது. அப்படின்னா திமுக ஸ்ட்ரக்சரே இங்கே வீக்கு தான், அங்கே கேண்டிடேட்டுக்கு தான் இங்கே ஓட்டு.
ம். ஓகே. ம்.
ஸோ அதனால இங்கே ரொம்ப டைட் ஃபைட்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
விஜய் இந்த தொகுதியில் பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. என்ன மக்கள் நீதி மய்யம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 1600 ஓட்டு தான் எடுத்திருக்காங்க.
ம்.
இன்னும் போனால் மிஞ்சி போனால் விஜய் 4000 ஓட்டு எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. அது பெரும்பாலும் இது நாம் தமிழர் ஓட்டு தான் இங்கே பிரிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
இங்கே தேமுதிகவுக்கு கொஞ்சம் டீசெண்டான ஓட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது.
ம்.
தேமுதிக அமமுகவுக்கு என்ஜி பார்த்திபன் ஒருத்தர், இவர் அமமுக வந்து அவர் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல. ஒருவேளை அவர் அதிமுகவில் போய் கண்டெஸ்ட் பண்ணாலும் அவர் 2016 வெற்றி பெற்றவர் 36% எடுத்து, ஸோ அவருக்கு அப்போ கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ எப்படி போகும்னு தெரியல. பட் நான் ஒரு எட்ஜு முன்னேற்றத்தை கொடுக்குறேன்.
குறிப்பா நான் விஜய் பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். இதற்கு முன்பாக நம்ம சென்னையிலிருந்து பேசும்போதும் கூட ஒரு சில தொகுதிகளுக்கு விஜயோட ரோல் இல்லாத இருக்கு அப்படி சொன்னீங்க. ஆனா இங்க எல்லாரும் சொல்லுவது என்னன்னா, விஜய்க்கு பரவலா வாக்குகள் இருக்கும்போது எல்லா தொகுதிகள்ல இருந்து வரும் அப்படின்னு சொல்றப்போ, இந்த தொகுதிகள்ல வராதுன்னு சொல்றதுக்கு குறிப்பிட்ட காரணமா எதை பாக்குறீங்க?
இதுக்கு வந்து இப்போ நீங்க மாற்று சொல்ற கட்சிகளோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்க்கணும்.
ம்.
இதுல நீங்க ஒரு அர்பன் சீட்டு பார்க்கறதுக்கும் இங்க பார்க்கறதுக்கும் நம்ம டிஃபரன்ஸ். இப்போ நாம் தமிழர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 தேர்தலில் நாம் தமிழர் வந்து தொடர்ந்து 3 முறை அந்த கண்டெஸ்ட் பண்ண தொகுதியே 5% கட்சி 5% ஓட்டு தாண்டல.
ம். ம்.
மக்கள் நீதி மய்யம் 3/4% தான் எடுத்திருக்கு.
ம்.
ஸோ இப்போ தமிழக அளவில் ஒரு மாற்று நினைக்கிற ஓட்டுக்கு வந்து 10 to 15% இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ரூரல் கான்ஸ்டியூன்சிஸில் அது வந்து ஒரு 6% தான் வருதுன்னா அப்போ வந்து அவங்க வந்து அப்போ வந்து அந்த 6%க்குள்ளதான் அவருக்கு பெருசாக இது இருக்கும்.
ம். ம்.
ஒருவேளை இங்கேருந்து நம்ம திமுக அதிமுகவா அந்த இடத்துல ஸ்ட்ரக்சர் கம்மியாக வீக்காக இருக்குன்னா அந்த ஓட்டு கொஞ்சம் வெளில போகுமே தவிர ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்காக இருந்தால் அது வெளில வந்துடும். இங்கே முன்னேற்றத்தை இப்போ செக் பண்ணிங்கன்னா திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
ம். நிச்சயமா அப்ப வந்து
ஏன்னா அந்த இண்டிவிஜுவல் கேண்டிடேட் ஸ்ட்ரக்சருக்கு அவரால் அந்த ஓட்டு வெளில போகிறதுக்கு போகாமல் தடுத்திருக்க முடியும்.
அதிமுகவிற்கும் வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாகவும் இதை நம்ம கணக்கு.
நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. நல்ல கேண்டிடேட்டை போட்டு அவருக்கு வந்தாங்கன்னா, ஏன்னா 2019 ஜி சம்பத்துன்னு ஒரு கேண்டிடேட் அவங்க வந்து 48% எடுத்தாங்க. அவங்க 21 சீட்டு கொடுக்கல.
ம். ம்.
அவருக்கு 21 சீட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நெருக்கியிருப்பார்.